ஒகேனக்கல் பகுதியில் இருக்க காவிரி படுகையில கழிவு நீர் கலப்பதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கிறாங்க. அது குறித்த ஒரு தொகுப்பு.
அசுத்தமடைந்து காணப்படும் இந்த தண்ணீரைத்தான் தர்மபுரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்கள் குடிநீராக பயன்படுத்தி வருகின்றனர் என்றால் நம்பப்படுகின்றதா? சுற்றுலா தலமான ஒகேனக்கல் பகுதியை சுற்றி 50க்கும் மேற்பட்ட விடுதிகள் செயல்பட்டு வரும் நிலையில் இதன் கழிவுகள் காவிரியில் கலக்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர் அப்பகுதியினர். இதன் காரணமாக தண்ணீர் மாசுபடுவதுடன் நோய் தொற்று அபாயமும் எழுந்துள்ளதாக அவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கொசு, குழந்தை குட்டிங்க. எப்படி பார்த்தாலும் இந்த வீதியில் 200-300 வீடு பக்கம் இருக்குது. அந்த 200-300 வீட்டில் குழந்தைங்க ஒரு வீட்டில் 2-3 குழந்தைங்க கணக்கு போட்டு பார்த்தாலும் ஏகப்பட்ட குழந்தைங்க கிடக்குது. அந்த குழந்தைங்கள்லாம் நாளைக்கு நோய் நொடின்னு வருது. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி டெய்லியும் ஒரு ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஒரு வீட்டிலேருந்து கூப்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்படியே இருந்தால் நாங்கள் என்ன சார் பண்ணுறது?
இந்த ஆண்டு கர்நாடக அரசு தமிழகத்திற்கு போதுமான அளவு தண்ணீரை திறக்காததால் காவிரி செல்லும் வழிகளில் வறட்சி ஏற்பட்டுள்ள நிலையில் இதுபோன்ற கழிவுகளை கொட்டி மேலும் அதை வீணடிப்பது வேதனை தரும் செயல் என சமூக ஆர்வலர்கள் குறை கூறுகின்றனர். இதே நிலை நீடித்தால் ஒகேனக்கல் தன் பொலிவை இழந்துவிடும் என்றும் கூறுகின்றனர்.
இப்போ தண்ணீர் வந்து ஒகேனக்கல் வராதனால அந்த தண்ணியே 2 மாவட்டத்துக்கு சப்ளை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் ரொம்ப வறட்சியாக, குறிப்பாக தருமபுரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சி நிலையில் ஏற்பட்டிருக்கு. மழை இல்லை, எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மழை இல்லாதனால காவேரியில் ரொம்ப தண்ணி வத்திருச்சு.
தற்போது தமிழகத்தில் விவசாயத்திற்கு தண்ணீரின்றி பயிர்கள் கருகுவதால் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வது தொடர்கதையாகி வருகின்றது. இந்நிலையில் தமிழக அரசு இந்த பிரச்சினைக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழக நீர்நிலைகள் தன்மை மாறுவதோடு குடிநீர் பஞ்சமும் தலை தூக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
காவிரி நீரானது தமிழக எல்லையான ஒகேனக்கலில் வந்து சேரும் இடத்திலேயே கழிவுநீர்கள் கலப்பது வேதனைக்குரிய விஷயம். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமா? News18 தமிழ்நாடு, தருமபுரியிலிருந்து சுகுமார்.